மாமா வண்டியை ஸ்டாப் பண்ணியாச்சு, இறங்குங்க.
உங்க அம்மா பாத்துட்டு இருக்காவுல.
எங்க அம்மா பாக்கட்டும் பாக்கட்டும் தானே சொல்லுதே, இறங்குங்க கீழே. உங்க அழகான வலது காலை எடுத்து வச்சு கீழே இறங்குங்க பாப்போம்.
என்ன செல்லத்தாயி, உன் மொவா மறுமணி சேத்துல இழுத்துட்டு வந்திருக்கா போலுக்கு இந்த தடவை.
நான் வரமாட்டேன், நான் வரல, நான் வரல.
செல்லத்தாயி எங்க ஒரே ஓட்டமா ஓடுதா? ஓகோ, மொவளும் மாப்பிளையும் வரா உள்ள ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள ஏத்ததுக்காண்டி ஆரத்தி தட்டு எடுக்க ஓடுதா போல இருக்கு. எம்மா ராதிகா, ஒரு நிமிஷம் நில்லு. உங்க அம்மா காரி ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வர போயிருக்கா, நில்லு.
என்ன அடிக்க போறியா? அடி அடி. பக்கத்துல வந்தாச்சு. அடி மண்டைய ஓட. தக்காளி சட்னி சீக்கிரம் வெளியே வரட்டு.
சின்ன பொண்ணு என்ன தப்படி பாத்துட்டு இருக்க? உன் மாமியா கையில இருக்க கட்டைய புடுங்கு. மாவள காலை எடுத்து வீட்டுக்குள்ள வச்சேன்னு வச்சுக்கோ, இந்த கட்டையால காலை தரிச்சு போடுவேன், தரிச்சு.
கடவுளே, என் பொண்டாட்டி இன்னைக்கு உசுரோட திரும்ப மாட்டேன் போல இருக்கே.
இடி என்னடி பிகல நடக்குங்க? உன் மாமியாக்காரி கையில இருக்க கட்டைய புடுங்குடி. இது என்னடி பாத்துட்டு இருக்க? அருமோல காலுக்கு மேல காலை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. வந்து இவளுக்கு நாலு குடு.
ஆமா, அதனை எனக்கு சோழி, வேற சோழியே இல்ல. நான் இங்க பாக்கிறது காண்டி வந்திருக்கேன், சண்டை போடுறது காண்டி வரல, அடி குடுக்கறது காண்டியும் வரல. உன் மொவள அவ மாமியா வீட்டுல வந்து தள்ளியாச்சு. இனி எனக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நாத்து அவ வாழ்க்கையை பாத்துக்கிட்டும், நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிட்டேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, இனி இந்த நாத்துங்கிற வார்த்தைக்கு இந்த வீட்டுல மரியாதை கிடையாது.
அண்ணி கவலைப்படாதீங்க, இனி நான் உங்களை தொந்தரவு கொடுக்க மாட்டேன். எனி என் வழி தனி வழி.
வார் நாத்து, உனக்கு எனக்கும் பேச்சு கிடையாது.
இந்த வாரமா நீ நினைக்க மாதிரி நான் ஒண்ணும் உங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு வரல.
பின்ன எதுக்குடி உன் புருஷனையும் கூட்டிட்டு வந்து நிக்க? உன் மாமியா வீட்டுக்கு ஒளிஞ்சு போக வேண்டியதுதானே.
பேசாம இரு, அதிகாரம் ரொம்ப தூள் பறக்க மாதிரி இருக்கு. நான் ஒண்ணும் உங்க வீட்டுக்கு வரல. எய்தாப்புல ஒரு வீட வாடகைக்கு எடுத்திருக்கேன். அங்கதான் இனி குடியிருக்க போறேன். என் புருஷன் கூட சேர்ந்து இங்கதான் புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன்.
இது என்னென்ன சொல்லுதா பத்தியா நாத்து?
இனி அவளுக்கு மரியாதை அவ்வளவுதான்க்கா. புது வாழ்க்கை ஆரம்பிச்சானே, பழைய வாழ்க்கை ஆரம்பிச்சானே, நமக்கு என்ன வந்துச்சு?
எம்மா போயிட்டு வரேன், என்னி போயிட்டு வரேன்.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு.
மாமாய் வாங்க போவோம் நம்ம புது வீட்டுக்கு. மாமாய் வாங்க, ஒளிஞ்சு கிடக்கிய, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏடி நம்ம வீடு எங்கிட்டி இருக்கு படுபாவி? அங்க இருந்து இழுத்துட்டு வந்து நம்ம வீடாம்ல, நம்ம வீடு எங்க அம்மா வீடு தான் நம்ம வீடு.
நம்ம வீடுங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கு கூடிய வீடு. வாங்க, நான் அட்வான்ஸ் கொடுத்து வாடகைக்கு பிடிச்சு வச்சிருக்கேன். எங்க அம்மா வீட்டுக்கு ஏத்தாப்புல உள்ள வீடு.
விளங்குச்சி விளங்குச்சி, இதுக்கு தான் என்ன இழுத்துட்டு வந்தியா? ஐயோ கடவுளை, இனி என்னென்ன நடக்கும் போதே தெரியல. பூவா
இனி இதுதான் நம்ம வீடு, வாங்க போவோம்.
அது என்கிட்ட சொல்லவே இல்ல, எங்க வீட்டு பக்கத்துலதான் வாடகைக்கு வந்திருக்கேன்னு.
இப்ப தெரிஞ்சாச்சுல, சந்தோஷம். போயிட்டு வரோம். மொத மொத போறீங்க, வலது காலை எடுத்து வச்சு போங்க.
வலது கால் எடுத்து வச்சா போனோம். அடியே பொண்டாட்டி, உனக்கு நேரம் கெட்ட நேரம் ஆரம்பிச்சாச்சு.
சாடிக்கேத்து சோடிச்சி, சாடிக்கேத்து மூடி. மறுபோல எங்க கிளம்புத?
போகும்போது எங்க கிளம்புத அப்படின்னு கேளுங்க, விளங்கும்.
மவள பாத்தியா பண்ணிருக்க வேலைய பாத்தியா?
ஆமா, உங்க மொபைலையே நான் பாத்துட்டு இருக்கேன். நாத்து நாத்து நான் பின்னால தெரிஞ்சது போதும். இனிமே என் பொழப்ப பார்க்க வேண்டிய நாள் வந்தாச்சு. என் பொழப்ப பார்த்தா தான் என் வாழ்க்கை முன்னேறும். உங்க மொபைலை பார்க்கதா இருந்தா நீங்க உங்க மொபைல் கூட போய் இருந்துக்கோங்க. புஷ்பாக்கா வாக்க போவோம்.
செல்ல தாயி, உன் மருமவா உன் மொவள கைய கழுவிட்டா போல இருக்க. புள்ள ஒண்ணு இல்ல, சும்மா எதையாவது ஒண்ணு மூட்டி விடாத. அத பார்த்தா தெரியுதா? எனக்கு தெரியாதாக்கா? சரி, நீ புத்தி போல பொழைச்சிக்க, உன் மொவ கிட்ட மாட்டிக்கிடாத. ஏய் தலை வேற வந்துட்டா. போயிட்டு வரேன், மறக்காம ஓட்டு போட்டுருன்னா. பாரு செல்ல தாயி, எனக்கு மட்டும் ஓட்டு போட்டேன்னு வச்சுக்கியா, ஓட்டு போட்டு ஜெயிச்சோன்னா முத வேலை தங்கத்தை விலை குறைக்கிறதான். எவ்வளவு தெரியுமா? ஒரு பவுன் தங்கம் ஒரு ரூபா. என்னது ஒரு பவுன் தங்கம் ஒரு ரூபாயா? ஆமா ஆமா, மறக்காம ஓட்ட போட்டு. அட ஃப்ராட் கிழவி.
ஏம்மா வீடு பால் காய்க்க போறேன், உன்னை கூப்பிடலன்னு வருத்தப்பட்டுக்கிடாத, வந்துரு என்ன?
கையில என்ன இருக்குன்னு பாத்தியா?
அது இருக்கட்டும், ஒரு ஒரு லிட்டர் பால் இருந்தா.
ஒளிஞ்சு வீரு தேச பக்கம் தலை வச்சு படுத்துறாத. உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டங்க மாதிரி இப்ப கடைசியில என் மருமக கூட என் மேல கோபப்பட்டுட்டு போற அளவுக்கு ஆயிப்போச்சு. என் மருமக என்ன மதிப்பாளா? அவ கூட தான் நான் இருக்கணும் கடைசி வரைக்கும். கஞ்சி ஊத்ததே கஷ்டம் போல இருக்கு. அவ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. முதல்ல வந்து சேர்ந்த அன்னைக்கு கட்டை தீட்டு நாலு மண்டையில போட்டிருந்தோம்னா சரி வந்திருப்பா. ஏன் தப்புதான், எல்லாம் ஏன் தப்புதான்.
மாமா இதுதான் நம்ம வாழ போற வீடு.
எம்மா இந்த கட்டிலு வந்து சேர்லாம் கிடக்க, இதெல்லாம் யாது துட்டு எங்க உள்ளது?
அத பத்திலாம் நீங்க எதுக்கு மாமா கவலைப்படுதீங்க? உங்களுக்கு புது வீட்டுக்கு வந்தாச்சு, சந்தோஷம் தானே?
சந்தோஷம் தான், சந்தோஷம் தான்.
இருங்க மாமா, மொத மொத புது வீட்டுக்கு வந்திருக்க பாலை காய்ச்சி எடுத்துட்டு வரேன்.
பாலை காய்ச்சி தெரியுமா உனக்கு?
தெரியும் மாமா, எனக்கு எங்க அம்மா ஒரு நாள் சொல்லி கொடுத்தா, எடி இப்படிதான் பாலை காய்க்கணும் அப்படின்னு. நான் அப்போ சொதப்பிட்டேன். ஆனா இன்னைக்கு சொதப்பாம சூப்பரா பாலை காய்ச்சி கொண்டு வந்து காணிக்கணும் இல்லைன்னு பாருங்களா.
சரிடா தங்கம், சீக்கிரம் பாலை காய்ச்சி எடுத்துட்டு வா. மாமனுக்கு வர காலையில இருந்து வயிறு பசி தாங்க முடியல. பாவம் எங்க அம்மா அங்க தனியா கிடக்கா. எப்படியாவது கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி எடுத்து இங்க கொண்டு வந்து வச்சிடணும்.